Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வரகு அரிசியின் மருத்துவ குணங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிறுதானிய வகைகளில் ஒன்றான வரகு அரிசி பாஸ்பரஸ், மக்னீசியம், நார்ச்சத்துக்கள், பொட்டாசியம் என அனைத்தையும் கொண்டுள்ளது. வரகு அரிசியின் மருத்துவ குணங்கள் குறித்து தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இந்த வரகு அரிசியானது அதிக அளவில் நார்ச்சத்தினை கொண்டதாக உள்ளது. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்தானது ஒபேசிட்டி பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாக உள்ளது. அதாவது இது செரிமான சக்தியினை மேம்படுத்துவதாக உள்ளது. மேலும் வரகு அரிசியானது சர்க்கரை நோயாளிகளுக்கு டாக்டர்களால் பரிந்துரைக்கப்படுகிறது. அதாவது இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்க செய்கிறது. மேலும் மூட்டு வலி பிரச்சனைகள், மூட்டு வீக்கம், எலும்புகள் வீக்கம் போன்றவற்றிற்கு சிறந்த தீர்வாகவும் இருக்கிறது. மேலும் கண்புரை நோய்கள், கண் வீக்கம் என்ற கண்களில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் இருக்கிறது. மேலும் இது உடல் சூட்டினை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைக்க உதவுகிறது. மேலும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கல்லீரல் அலர்ஜி, கல்லீரல் செயலினை மேம்படுத்துவது, நிணநீர் சுரப்பிகளை சீராக்கவும் உதவுகிறது. மேலும் பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளான மாதவிடாய் கோளாறுகளுக்கு சிறந்த தீர்வாகவும் வரகு அரிசி இருக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.